ஓம் கணேசாய நமக. பணிகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். கன்னி சுக்கிரன் காமத்தை பெருக்குமா என்ற தலைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலாபலன்கள் என்பதோடு அந்த சுகம் பெருகுமா தணியுமா என்பதையும் பார்க்கலாம். இவர் இந்த சுக்கிர பகவான் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி அன்று, அதாவது ஆங்கில தேதிக்கு 9/10/2025 வியாழக்கிழமை இரவு சமயம் 9:56 அளவில் சிம்ம ராசியில் உத்திரம் 1ஆம் பாதத்திலே இருந்து வந்தவர் உத்திரம் 2ஆம் பாதமாகிய கன்னி ராசியிலே பிரவேசிக்கின்றார். இவருடைய தொடர் பிரயாணம் 11/10/2025 உத்திரம் 3இல், 15/10/2025 உத்திரம் 4இல், 18/10/2025 ஹஸ்தம் 1இல், 20/10/2025 ஹஸ்தம் 2இல், 23/10/2025 ஹஸ்தம் 3இல், 26/10/2025 ஹஸ்தம் 4இல், தொடர்ந்து 29/10/2025 சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிரவேசிக்கின்றார். 31/10/2025 சித்திரை 2இல், நிறைவாக 3/11/2025 சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதமாகிய துலா ராசியில் பயிற்சி அடைந்து விடுகிறார். இந்த துலாம் ராசியில் அவர் ஆட்சி மூலத்திரிகோணமாக ஆகிவிடுவார். மற்ற எல்லா கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு தனித்தன்மை இந்த சுக்கிரனுக்கு உண்டு. இந்த சுக்கிரன் குறிப்பாக நீச வீட்டை கடந்த உடனேயே ஆட்சி மூலத்திரிகோண வீட்டுக்கு செல்லுக்கூடிய ஒரு பாக்கியம் இவருக்கு மட்டுமே உண்டு. மற்ற எந்த கிரகங்களுக்கும், மீதி உள்ள 8 கிரகங்களுக்கும் அது கிடையாது. சூரியன் நீசமாவது துலாத்தில், அடுத்த வீடு அவருக்கு நட்பு வீடு. சந்திரன் நீசமாவது விருச்சிகத்தில், அவருக்கு அடுத்த வீடு சமநிலையிலே ஏற்படக்கூடிய தனுசு வீடு. செவ்வாய்க்கு நீச வீடு கடகம், அதுக்கு அடுத்த வீடு நட்பு வீடாகிய சிம்மத்தில் பிரவேசிப்பார். புதனுக்கு நீச வீடு மீனம், அதற்கடுத்து சமநிலையிலே உள்ள மேசராசியிலே பிரவேசிப்பார். குருவுக்கு நீச வீடு மகரம், அதற்கடுத்த ராசியாகிய கும்பத்தில் சமநிலையில் போய் பிரவேசிப்பார். சனி பகவானுக்கு நீச வீடு மேச வீடு, அதற்கடுத்து ரிஷபத்தில் நட்பு வீடாக கொள்வார்.
ராகு கேதுக்களுக்கு நீச வீடு என்பது விருச்சிகம். அந்த விருச்சிக ராசியிலே, அதாவது விருச்சிகம் அல்ல, சந்திரனுக்கு நீச வீடு, ராகு கேதுகளுக்கு ரிஷபம்தான் நீச வீடு. சந்திரன் உச்சம் பெறக்கூடிய வீட்டில் ராகு கேதுக்கள் நீசம் அடைவார்கள். அந்த நீசத்துக்கு அடுத்த வீடு மிதுனத்தில் நட்பு வீடாக போயிடுவாங்க. அந்த சுக்கிர பகவான் ஒருத்தர் மட்டும்தான் தன்னுடைய நீச வீடாகிய கன்னி வீட்டிலிருந்து அடுத்த வீடாகிய துலாத்தில் தன்னுடைய ஆட்சி மூலத்திரிகோண வீடாக அமைந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் என்னன்னு சொன்னால், வருஷம் முழுவதும் பெண்களை பொறுத்தமட்டில் மாதத்துக்கு ஒரு முறை 3 நாட்களிலிருந்து 5 நாட்கள் 7 நாட்கள் வரைக்கும் அந்த பெண்களுக்கு உண்டான இயற்கையான சில தன்மை இழந்து விடுவார்கள். அது ஒரு பக்கம். ஆண்டுக்கு ஒரு முறை சுக்கிர பகவானால், ஏன்னா சுக்கிரன் தான் பெண்ணை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், பெண் ஆதிக்கத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் ஆண்டுக்கு ஒரு முறை கன்னி ராசியிலே நீசம் அடைந்து விடுவார். அப்படி நீசம் அடைகின்ற காரணத்தில் பெண்களுக்கு உண்டான இயல்பு தன்மை சற்று பலவீனமாகத்தான் இருப்பாங்க. அவங்க எந்த பதவி, எந்த தொழில் நிறுவனம், வியாபார நிறுவன தலைவராக எப்படிப்பட்டார் ஏழை எளியவர்கள் யாராக இருந்தாலும் அந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து வயதினரும் சற்று பலவீனமடக்கூடிய ஒரு காலகட்டம். இதுக்கு இடையில அப்பப்ப சந்திர பகவானால் இந்த சுக்கிரனுக்கு நீச்ச பங்கம் ராஜயோகம் என்பது அப்பப்ப ஏற்படும். அது முழுமையாக இருக்காது, ஒரு 2.25 நாள் அந்த மட்டும், சில சமயங்களில் 2 நாள் அந்த மாதிரி போயிடும். ஆக மொத்தத்தில் கன்னி சுக்கிரன் என்பது பலவீனப்படக்கூடிய ஒரு காலகட்டம். இப்படிப்பட்ட நிலையிலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த இன்பம் அதாவது குடும்பத்தில் தாம்பத்தியம் என்ற சுகம் தடைபடுமா இல்லை பெருகுமா என்பதுதான் முக்கியமான ஒரு கேள்வி. இது பொதுவாக இதுக்குன்னு சிறப்பெடுத்து சொல்லக்கூடியதற்கு என்னன்னு சொன்னால், வாழ்க்கை என்பது ஆணும் பெண்ணும் இணைந்து செயல்பட்டால்தான் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இந்த அதாவது புற உலக வாழ்க்கை. அதே அக உலகத்தில், அதாவது புற உலகத்தில் அந்த இன்பம் இவைகள் எல்லாமே அந்த பணம் பவுசுங்கிற கணக்கில் போகும். அது சுக்கிரன், அதுவும் சுக்கிரன் தான் அதிபதி. அந்த ஆடம்பரமான வாழ்க்கை, ரம்மியமான வாழ்க்கை, குதூகலமான வாழ்க்கை, ஆடம்பரம், பங்களா, வண்டி வாகனங்கள், வேலையாட்கள், சொத்து சுகங்கள், இதெல்லாம் பெரிய ஆடம்பரமான ஒரு நாகரிகமான வாழ்க்கைக்கு கொண்டு செலுத்தக்கூடியவர் அடிப்படையாக சுக்கிரனை வைத்துத்தான் பார்க்கணும். இது புற உலக வாழ்க்கை. இதுவே அக உலக வாழ்க்கையில் அந்த சந்தோஷம் கிடைத்தால்தான் புற உலக வாழ்க்கையில் அவங்க முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக நிம்மதி என்பது கிடைக்கும்.
நிறைய பேருக்கு ஏழை எளியவர்களாக இருந்தாலும் அக வாழ்க்கையில் கணவன் மனைவி நல்ல சுகத்தை அனுபவிக்கின்ற காரணத்தினால ஏழையாக இருந்தாலும் பகல் வாழ்க்கையில் அவங்க சந்தோஷமாகத்தான் இருக்கிறாங்க. நாம் பார்க்குறோம் அவங்க ஏழைகளாக இருக்கிறாங்க, தெருக்கோடியில் இருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அவங்களுக்கு மனசுக்குள்ளே ஆனந்தமாகத்தான் இருக்கிறது. அதுக்கு இடையில ஒருத்தர் ஒரு பெரிய தொழில் அதிபதி ஒரு ஏழை விவசாயி, ஒரு சின்ன சுருக்கமாக முடிச்சிருது, ஏன்னா நிறைய வளவளன்னு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க, அதனால் சில உதாரணங்களை சொல்லித்தான் ஆக வேண்டியிருக்குது. அந்த ஏழைகிட்ட போய் ஏன்பா இப்படி கஷ்டப்படுற, அந்த மாதிரி இப்போ இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு என்னென்னமோ சொல்லியிருக்கிறார். நான் பார் எவ்வளோ இதாக இருக்கிறேன் அப்படின்ட்டு. சரி, அப்படி இருந்து என்னென்ன செய்ய போறீன்னு ஒன்று ஒன்றா கேட்டு கேட்டு கடைசியில் நான் சந்தோஷமாக தானே இருக்கிறேன், இதில் இருந்து எனக்கு நீங்கள் கோடீஸ்வரராக இருந்து சந்தோஷத்தை இப்படி கொண்டு வந்தியே படாத பாடுபட்டு, நான் இந்த உலகத்தை இந்த வேலையை வச்சு நான் சந்தோஷமாக தானே இருக்கிறேன், எதுக்கு நான் அவ்வளோ தூரம் பாடுபடுவானே அப்படின்ட்டு ஒரே வார்த்தையில் சப்பு முடிச்சிட்டான். அதுபோல் ஏழைகள் அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது. ஏழைகளை பொறுத்தமட்டில் மன நிம்மதி சந்தோஷம் யாருக்கு இருக்கிறதோ அவங்க உண்மையிலே கோடீஸ்வரங்க. திரும்ப சொல்லப்போனால் உடல் நோய் இல்லாமல், நோய் நொடிகள் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை என்பதுதான் உண்மையான கோடீஸ்வரத்தன்மை ஆகும். இந்த பணம் பவுசு இவைகளை வைத்து கோடீஸ்வரன் அந்த தன்மையை முடிவு பண்ணக்கூடாது. சந்தோஷம் அங்கே இல்லாமல் கூட போயிடலாம். இரவு போர்க்களத்தில் அவங்களுக்கு இயலாமை இருக்கலாம், அல்லங்கில் கிடைக்காம போகலாம், இந்த மாதிரி இருக்கலாம். அந்த கிடைத்தும் கிடைக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்கும். இப்படிப்பட்ட வாழ்க்கையில் நிறைய பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை சாதாரண அடிமட்டத்தொண்டு மட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களை பொறுத்த மட்டில் இயல்பு வாழ்க்கை. இரவு நேரமானால் சந்தோஷம் பொங்கி ததும்புவாங்க. அப்போ பகல் வேளையிலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு வாழ்க்கையாக போயிருந்தது. அவங்க தான் உண்மையிலேயே கோடீஸ்வரங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் இப்போ விருச்சிகரத்திலே பிறந்த உங்களுக்கு ஏற்கனவே இந்த கழிந்த ஏழரை சனி காலத்தில் இருந்தே தொடர்ந்து போராடி கொண்டு தான் வருகிறீர்கள். நானும் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். அதை கடந்து மூணாம் இடத்துல சனி வந்தும் கூட உருப்படியாக உங்களுக்கு எந்த யோகமும் கிடைக்கவில்லை. இருந்ததையும் பறிகொடுத்து விட்டுருக்கிறீங்க, அவ்வளவுதான். கிடைத்ததையும் பறிகொடுத்து நண்பன் அப்படின்னு சொல்லி ஏமாந்து பறிகொடுத்து விட்டுருக்கிறீங்க. அந்த பாட்டு படிப்பார் இல்லையா, யாராரோ நண்பன் என்று ஏமாந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வர்றது போல தான் உங்களுடைய வாழ்க்கை நட்பில் நிறைய பேர் ஏமாந்துருக்கிறீங்க. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் நண்பர்களை முழுக்க நம்புவீங்க. நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகளை முழுக்க முழுக்க உங்களை நம்புறீங்களோ இல்லையே, மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகளை நம்புவீங்க. இந்த கூட்டாளிகளையும் நண்பர்களையும் நம்பித்தான் கடைசியில் ரொம்ப தெருக்கோடிக்கு வந்துட்டீங்க. உங்களை பொறுத்த மட்டில் நீங்கள் நியாயவாதியாக இருந்தீங்க, வெள்ளந்தியாக இருந்தீங்க. உங்களுடைய நண்பர்களும் கூட்டாளிகளும் உங்களை பகடக்காயா பயன்படுத்தி அவங்க முன்னேறிட்டாங்க.
உங்களை நடுத்தருவில் விட்டுட்டு போயிட்டாங்க. இதுதான் நிறைய நடந்திருக்கு. ஏழரை சனி காலத்தில் நிறைய இப்படி நடந்திருக்கு. இன்னமும் அதை ஸ்டாண்டர்டாக தூக்கி நிப்பாட்ட முடியலை. 3ஆம் இடத்துல சனி வந்தார், வந்ததும் தெரியல போவதும் தெரியல, போயிடுச்சு, ஓடி போயிடுச்சு. அதுக்கடுத்து அர்த்தார்த்தம சனின்னு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அது இன்னும் முடியலை. அது மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. 2026 மார்ச் 6ஆம் தேதி தான் அர்த்தாஷ்டம சனி முழுக்க விலகுது. அது வரைக்கும் போராடிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இதுக்கு இடையில பொதுவாக ராகு, கேது, குரு, சனி இவங்களை வச்சுத்தான் பலாபலன்கள் நினைக்கக்கூடாது. ஒரு சின்ன தீக்குச்சி வந்து பெரிய காட்டையே அழித்து விடும் என்பது போல ஒரு சாதாரண மாத கிரகங்கள் கூட, இல்லை சந்திரன் நாட்கிரகமாக இருந்தாலும் கூட, ஒரு கிரகம் சாதாரண கிரகமாக இருந்தாலும் அதன் மூலமாக திடீரென்று பெருமளவு வெற்றி யோகம் வந்து சேர்ந்துடும். அதுக்காக சனி 6ஆம் இடத்துக்கு போனால் தான் யோகம் வரும்னு நினைக்கப்படாது. இவைகள் எல்லாம் 9 கிரகங்களும் ஏதாவது ஒரு கிரகம் ஏதாவது ஒரு சப்போர்ட்டுக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் முழுக்க முழுக்க கம்பீரமாக ஆயிருவீங்க. அப்படிப்பட்ட வகையிலே இந்த சுக்கிரன் உங்களுக்கு நீசமாவது வந்து பெரிய ராஜயோகம். இந்த 7ஆம் இடத்துக்குரியவன் வந்து கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்றவன். கொஞ்சம் பலாபலங்களை சொல்லிட்டு இந்த காமத்தை பற்றி பிறகு கடைசியில் பார்க்கலாம். 7ஆம் இடத்துக்குரியவன் கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்ற சுக்கிரன். அவர்தான் 12க்கும் உடையவர். இந்த 2 வீட்டுக்கும் சொந்தக்கார கிரகமாகிய சுக்கிரன் மற்ற வீடுகளில் இருப்பதை விட நீச வீட்டுக்கு வந்தாதான் உங்களுக்கு சுகம் பெருகும், ஆனந்தம் பொங்கி வழியும். ஏனென்றால் தோஷம் பெற்றவன் வந்து அவர் வந்து நீசம் அடைந்தால் அதை இந்த இடத்துல என்ன எடுத்துக்கணும்னு சொன்னால், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற கணக்கில் எடுத்துக்கணும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அந்த வகையில் உண்மையிலே உங்களுக்கு நண்பர்களால் ஏமாற்றப்பட்ட, கூட்டாளிகளால் ஏமாற்றப்பட்டு வந்த உங்களுக்கு இந்த காலகட்டம்தான் உங்களுக்கு உண்மையான யோகம் பிறக்கின்றது. கூடவே சூரியனும் இருக்கிறார். 10க்கு கர்மாதிபதியாகிய தொழில் ஜீவிதத்துக்கு அதிபதியாகிய சூரியனும் கூட இருக்கிறாரு. அவர் ஐப்பசி 1ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அதுக்கடுத்து அவர் சூரியன் மாறி போயிடுவார். அவர் அங்கே போய் துலாத்தில் போய் நீசம் அடைவார். அவர் அப்பப்போ நீச்சபங்கம் ஆகும்போது 2 பேருமே நீச்சபங்கம் ஆவாங்க. இது வந்து 3/11/2025க்குள்ள உங்களுடைய நிலைமையில வந்து திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடியதாக அமையும். இந்த காலகட்டத்தில் சேரக்கூடிய நண்பர்கள், கூட்டாளிகள் உண்மையிலே உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். ஏன் குறிப்பாக மனைவி கூட இந்த காலகட்டத்தில் ஒரு யோசனை சொன்னான்னு சொன்னால் அது பெருமளவு வெற்றியை கொடுப்பதாக இது அமையும். அப்படிப்பட்ட ஒரு கட்டம் இந்த கன்னி சுக்கிர பெயர்ச்சின்னு வருது.
அதாவது தாழ்ந்தவர்கள் தாழ்ந்தே போய்விடக்கூடாது என்பதற்காகவே இறைவனால் படைக்கப்பட்ட சில கிரகங்கள் அவ்வப்போது சில பேருக்கு வாழ்க்கையிலே திருப்பத்தை உண்டாக்கி கொடுத்துவிடும். அப்படி திருப்பத்தை கொடுத்து உண்டாக்கக்கூடிய ஒரு தன்மையைத்தான் சுக்கிரன் கன்னி சுக்கிரனாக உருவெடுக்கிறார். இந்த கன்னி சுக்கிரனாக இருக்கக்கூடிய காரணத்தினால நல்ல நண்பர்கள் இந்த காலகட்டத்துக்குள்ள சேருவாங்க, நல்ல கூட்டாளிகள் சேருவாங்க. விடுபட்ட தொழில், நஷ்டப்பட்ட தொழில், வியாபாரம் அவையனைத்தையும் மறுசீரமைக்கப்பட்டு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே ஆரம்ப கட்டமாக விளங்கும். இது படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போய் அதுக்கடுத்து சனி பயிற்சி ஆயிடுவார். அடுத்து மார்ச் மாதம் வந்துடும். மார்ச் 6ஆம் தேதி வந்து சனி பயிற்சி ஆயிரும். அர்த்தாஷ்டமத்து சனி விலகி 5ஆம் இடத்துக்கு சனி போயிடும். ஆக பட்ட துயரங்கள் எல்லாமே விலகக்கூடிய காலகட்டம் இந்த 9/10/2025 வியாழக்கிழமை முதல் உங்களுக்கு ஆரம்பம் ஆகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளும் நல்ல வெற்றியை தரும். உடன் சேர்ந்த நண்பர்கள் உங்களுக்கு உயிருக்குயிரான நண்பர்களாக சேருவாங்க. அதே போல 12 கூடைய சுக்கிரன் 11ஆம் இடத்திலே நீசமடைகின்ற காரணத்தினால அயன சயன போகபாக்கியம் தடைபட்டு விடுமா அப்படின்னு கேட்கலாம். இது முக்கியமான தன்மை. ஏனென்றால் அயன சயன உண்ண உடுக்க படுக்க தூங்க பெண்கள் சல்லாபங்கள், இதைத்தான் அந்த வீடை காட்டுது. 12ஆம் வீடு 12க்குரியவன் ஏற்கனவே 7க்குரியவன் தான் 12க்குரியவனாகவும் ஆகின்றான். ஆக அவர் நல்ல நிலைமையில நீச்சப்பட்டால் நல்ல யோகம்னு சொன்னேன். அப்ப இந்த இடத்துல 12க்குரியவனும் நல்ல வேலையைத்தான் செய்வான். ஆக நல்ல உணவு, நல்ல விருந்துகள் கிடைக்கும். சென்ற விடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். நல்ல தூக்கம் கிடைக்கும். நல்ல தூக்கம், நல்ல போகம். நல்ல தூக்கம் கிடைத்தாலே நல்ல போகம் அவர்களுக்கு அமையும். நல்ல போகம் அமைந்தால் நல்ல தூக்கம் அமையும். ரெண்டும் ஒன்றுக்கொன்று சம்பந்தப்பட்டது. அறகுறையாக போகத்தை சுகத்தை அனுபவித்தால் சரியான தூக்கம் கிடைக்காது. அது நரம்பு தளர்ச்சி உள்ளவர்களுக்குத்தான் தூக்கம் கெடும். அறகுறையான போகத்தையும் அனுபவிக்க முடியும். நரம்பு ஸ்ட்ரென்த்தாக இருந்துச்சுன்னு சொன்னால் அனைத்திலும் ராஜாவாக திகழலாம், மன்மத ராசாவாக விளங்கலாம். ஆக அந்த தூக்கமும் போகமும் ரெண்டும் ஒன்று போல செயல்படக்கூடியது. நல்ல போகத்தை அனுபவித்து விட்டால் நல்ல தூக்கம் அருமையாக கிடைக்கும். மனது இன்பம் அடையும். பரிபூர்ணமாக திருப்தி பெறக்கூடிய கட்டத்தில் நாடி நரம்புகள் அத்தனையும் சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் திளைத்து ஓங்கும். இந்த திளைத்து அப்படி இருக்கின்ற காரணத்தினாலே நல்லபடியாக நித்திரை வரும், சுகம் பெருகும். ஆக இந்த சுக்கிரன் கன்னியில் வந்தது உங்களுக்கு ஒரு திருப்பத்தை உண்டாக்கக்கூடிய வகையிலே வந்திருக்கின்றது. ஆக 7ஆம் வீடு என்பது நண்பர்கள் அப்படிங்கிற கணக்கில் boy friends and girl friends ரெண்டுமே இந்த கட்டத்தில் சேரும்.
ஆக பெண் நண்பர்களும் இந்த காலகட்டத்திற்குள்ள உங்களுக்குள்ள பிக்சருக்குள்ள வாராங்க. ஆக அப்படிப்பட்டவர்களால், அது 11ஆம் வீடு, அவர்களால் உங்களுக்கு யோகமும் உண்டு. பெண் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு முழுக்க முழுக்க ஒரு வலிமையை உண்டு பண்ணக்கூடியதாக அமையும். தொழிலிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, உத்தியோகத்திலும் சரி, உங்களுக்கு இந்த காலகட்டம் மிகுந்த நன்மையை கொடுக்கக்கூடியதாக அமையும். ஆக இவைகளெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே வரும் பொழுது காம சுகம் பெருகத்தான் செய்யும், குறையாது. இந்த குறைபாடு இல்லாமல் நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகம்தான் இந்த கன்னி சுக்கிர பெயர்ச்சி. இது உங்களுக்கு வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு திருப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கும். ஆகையினாலே விருச்சிகத்திலே பிறந்தவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய காலகட்டமாக இது விளங்கும். இனி அந்த காதல் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல சுகத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். காதலிக்க போகிறவங்களுக்கு பச்சை கொடி தான், நல்ல இனிமையான காட்சி, கண்டதும் காதல் அப்படிங்கிறது போல காதல் மலரக்கூடிய தன்மை. சில பேருக்கு அந்த காதல் வேறு மாதிரியாக போய் ஏடாகுடமாக போய் மணமேடைக்கே கொண்டு சென்று விடும். திருமணம் நடந்துவிடும், அவசர திருமணமாக நடந்துவிடும். வரன் தேடுபவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வரன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆணாக இருந்தால் நல்ல பெண் அமைவாள். பெண்ணாக இருந்தால் நீங்கள் நினைத்ததற்கு மாறாக மிகப்பெரிய இடத்திலிருந்து மணமகன் உங்களுக்கு அமைந்து காணப்படும். திருமணமும் ரொம்ப சிறந்த திருமணமாக அமைத்து கொடுப்பார்கள் உங்களுடைய தாய் தகப்பன். ஆக மன வாழ்க்கை வெற்றிகரமாக விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்தான் கன்னி சுக்கிர பெயர்ச்சி. அதே போல குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு, கிரகஸ்தன் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு கணவன் மனைவி பிணக்குகள் இருந்தாலும் கூட இந்த கன்னி சுக்கிர பெயர்ச்சியினால் உங்களுடைய பிணக்குகளெல்லாம் விலகி ஒற்றுமை மேலோங்கி தாம்பத்திய சுகம் நல்ல வலிமை அடையும். இது போக சில பேருக்கு அந்தந்த சுய ஜாதகத்தில் பார்த்துக்கிடணும். சில பேருக்கு எக்ஸ்ட்ரா கேர்ள் ஃப்ரெண்டெல்லாம் அமையக்கூடிய வாய்ப்பாக இந்த காலகட்டம் விளங்கும். அங்கேயும் வெற்றி கொடியை நாட்டக்கூடியவர்களாகத்தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது. சென்ற விடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக காணக்கூடிய ஒரு வலிமையான கட்டம் 9/10/2025 முதல் 3/11/2025 வரை உள்ள காலகட்டத்தில், குறிப்பாக இதுக்கு இடையில நவாம்சையில் வந்து கடக நவாம்சையில் வந்து குருவும் சுக்கிரனும் இணைந்து காணப்படுவார்கள். அது ஒரு காலகட்டத்தில் விளங்கு. அதுக்காகத்தான் பாதசாரத்தை வந்து உங்களுக்கு வரிசைப்படுத்தி சொல்லியிருந்தேன். 26/10/2025 ஹஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இந்த சுக்கிரனுடைய பிரவேசம் அமையும். அப்படி அமைகின்ற பொழுது நவாம்சையில் கடகத்தில் போய் சுக்கிரன் அமைவார். ஏற்கனவே புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் குரு இருப்பார். ஆகையினாலே அவரும் கடக நவாம்சையில் தான் இருப்பார். இரண்டு பேரும் சேரக்கூடிய காலகட்டம் நவாம்சையில் சேரக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டத்திலே உங்களுடைய சுகம் மிக பன்மடங்கு பெருகக்கூடியதாக இருக்கும். ஒரு மடங்கு இரு மடங்கல்ல, பன்மடங்கு பெருகும். அதே போல வரவுகளும் ரொம்ப திருப்தியாக அமையக்கூடியதாக ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது இந்த காலகட்டம். அதாவது அது 26/10/2025 முதல் 29/10/2025 வரைக்குள்ள உள்ள காலம் ரொம்ப சிறந்த காலமாக கருதப்படுகின்றது. அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கள் என்ன எண்ணினீர்களோ அந்த அளவிற்கு வாழ்க்கை மிகச் சிறப்பாகவும் செல்வாக்கு மிகுந்ததாகவும் நல்ல தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடியதாகவும் எழுச்சி பெறும். எல்லாவற்றிலும் திருப்தி அடையக்கூடிய ஒரு கட்டம். எப்பயுமே தன்னுடைய மனைவிக்கு முழுக்க முழுக்க அந்த சுகத்தை கொடுத்தால்தான் நீங்களும் வெற்றி பெற்றதாக அர்த்தம், அவளையும் வெற்றியடைய செய்தாக அர்த்தம். அவளை வெற்றியடைய செய்வதன் மூலமாக நீங்கள் வெற்றி பெறுகின்றீர்கள். இந்த களத்திலே ரெண்டு பேருமே வெற்றி பெறக்கூடியவர்கள். எப்பயுமே பகல் போர்க்களம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒருத்தர் தோல்வி அடைவார், ஒருத்தர் ஜெயிச்சிருவார். ஒருத்தர் தோல்வி அடைந்தால்தான் ஒருத்தர் ஜெயிக்க முடியும். இங்கே இரவு போர்க்களத்தில் வந்து அப்படி அல்ல, இரண்டு பேருமே ஜெயிக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பைத்தான் இந்த போர்க்களம் கொடுக்கும். ஒருத்தரை ஜெயிக்க வச்சா தான் இன்னொருத்தர் ஜெயிக்க முடியும். ஒருத்தர் தோத்தாச்சுன்னா இன்னொரு தோத்ததாக தான் அர்த்தம். ஆக ரெண்டு பேருமே ஜெயிக்கக்கூடிய ஒரே ஒரு போர்க்களம் இரவு போர்க்களம் மட்டும்தான். அது தாம்பத்திய வலிமையை கொடுக்கக்கூடிய போர்க்களம். இப்படிப்பட்ட ஒரு யோகமான அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கின்றது. இந்த சுக்கிரனுடைய பயிற்சியினால் வாழ்க்கை திருப்பு முனை உண்டாகும். வாழ்க்கையிலே வசதிகளும் கூடக்கூடிய ஒரு வாய்ப்பு. எல்லாவற்றையும் இழந்து தவித்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பயிற்சி, சுக்கிர பயிற்சி வந்து வாழ்க்கையிலே ஒரு பெரிய திருப்பு முனையாக அமையும். இது தொடர்ந்து இனிமேல் உங்களுக்கு மென்மேலும் யோகத்தை கொடுக்கக்கூடியதாகவும் போகத்தை கொடுக்கக்கூடியதாகவும் அமையும். நன்றி, வணக்கம்.